இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம், அது உயிர்ப்பு காலத்தின் மூன்றாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். தவறு செய்பவரை மன்னித்து ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, மாறாக அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பையும் கொடுக்கின்றார் உயிர்த்த ஆண்டவர். ஒரு பிரபலமான பேச்சாளர் பேசும்போது இவ்வாறு ஆரம்பிக்கின்றார். ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து யாருக்கு இந்த பணம் வேண்டும் என்று கேட்டாரா? அங்கே வந்திருந்த பலரும் எனக்கு வேண்டும் என்று அவர்கள் கைகளை உயர்த்தினார்களாம். அந்த நோட்டை தன்னுடைய கைகளில் போட்டு நன்றாக கசக்கிவிட்டு இப்போது கேட்டாராம், கசக்கிய நோட்டு உங்களுக்கு வேண்டுமா என்று கேட்டாராம். அப்போதும் அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் எங்களுக்கு அந்த நோட்டு வேண்டும் என்று கைகளை உயர்த்தினார்களாம். மீண்டும் அந்த நோட்டை கீழே போட்டு தன் கால்களால் அவற்றை கசக்கிவிட்டு அதை எடுத்து மீண்டும் கேட்டார், இந்த 500 ரூபாய் யாருக்கு வேண்டும் என்று. மீண்டுமாய் அங்கே இருந்த மக்களில் ஒரு சில பேராவது அந்த நோட்டு எங்களுக்கு வேண்டும் என்று கத்தினார்களாம். இந்த நோட்டு கசக்கி போட்டாலும் கீழே போட்டு தேய்த்தெடுத்தாலும் அதனின் மதிப்பு ஒருபோதும் குறைவதில்லை. அது கிழியாமல் இருந்தால், கிழிந்தால் கூட நம்முடைய மக்கள் செலோட்டை போட்டு ஒட்டிவிட்டு அதை கொடுத்து பொருட்களை வாங்கி விடுவார்கள். ஆக ரூபாயின் மதிப்பானது எந்த நிலையில் இருந்தாலும் அது குறையாது என்பதைத்தான் அவர் எடுத்து காட்டுகின்றார். இதே போல்தான் பல மதிப்புமிக்க மனிதர்கள் அறிந்தோ அறியாமலோ தம்முடைய வாழ்க்கையில் கீழே விழுந்திருக்கலாம். அது கசக்கி எடுத்து போடப்பட்டவர்களாய் அவர்கள் இருக்கலாம். பல துன்பத்திற்கு அவர்கள் ஆளாகலாம். எப்படி இருந்தாலும் அவர்களின் மதிப்பானது கடவுளால் மீண்டும் நிலைநிறுத்தப்படுகிறது, நிலைநிறுத்தப்படும் என்பதைத்தான் இது நமக்கு உணர்த்துகின்றது. அன்பிற்குரியவர்கள், மனிதர்களுக்கு மதிப்பை கொடுத்து நிலைநிறுத்துவது இறைவன் தான். அதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இன்றைய வாசகங்கள் தவறி விழுந்த பேதுருவை இயேசு மீண்டும் தூக்கி நிறுத்துவதையும், கீழே விழுந்ததை காரணம் காட்டி அவரை தள்ளிவிடாத ஒரு நிலையையும் தான் இன்றைய வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இறைவன் அவரை தூக்கி நிறுத்துகிறார். அன்பிற்குரியவர், ஒரு குடும்பம், தகப்பன், தாய், தன் மகன், மனைவி, கொஞ்சம் நடுத்தரத்தை விட கீழான குடும்பம் தான். அந்த தகப்பன் ஒருவரிடம் கடன் வாங்கி இருக்கின்றார். சம்பளம் வந்தவுடன் தருவதாக சொல்லி இருக்கின்றார். அந்த சம்பள பணம் வந்ததும் தன் மகனை பார்த்து, தம்பி, நான் அவசரமாக வேலைக்கு இன்று போக வேண்டும், இந்த பணத்தை நீ அவரிடம் கொடுத்து விட்டு வந்துவிடு, கவனமாய் போய் வா, பத்திரமாய் போய் வா, சிறுபிள்ளைத்தனமாய் விளையாட்டுத்தனமாய் இருந்து விடாதே என்று பல முறை அறிவுரை கூறி அந்த பணத்தை கொடுத்து விடுகின்றார். இவர் அலுவலகம் சென்று விட்டார். இந்த சிறுவனும் கவனமாகத்தான் போனார். ஆனால் எப்படியோ அவர் தந்தை கொடுத்த பணத்தை கீழே விட்டு விட்டார். அவன் மிகுந்த சோகத்தோடு வருகிறான், கவலையோடு வருகிறான். அப்பா இவ்வளவு அறிவுரை சொன்னாரே, இவ்வளவு சொல்லி இந்த பணத்தை தொலைத்து விட்டோமே, அவர் என்ன நினைத்துக் கொள்ளப் போகிறாரோ தெரியவில்லை என்று ஒருபுறம் பயம், ஒருபுறம் அச்சம், கலக்கம், இவைகளோடு அவன் வீட்டுக்கு வருகிறான். பயத்தோடு தன் தாயிடம் சொன்னார், அம்மா, நான் எவ்வளவோ கவனமாக அந்த பணத்தை கொண்டு போனேன், எப்படியோ அந்த பணம் கீழே விழுந்து விட்டது, நான் சுற்றி சுற்றி தேடி பார்த்தேன், அந்த பணம் கிடைக்கவில்லை அம்மா என்று வருத்தத்தோடு தன் தாயிடம் சொன்னார். அந்த தாயும் சொன்னார், என்ன தம்பி இவ்வளவு பொறுப்பில்லாம இருக்கிற, அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இல்லையா, அந்த கடை வாங்கி வாங்கி அவருக்கு கொடுக்கணும் இல்லையா, அந்த பொறுப்பு கூட இல்லாம போயிட்டியே, அப்பா வந்து என்ன சொல்ல போறாரோ என்று அவர் தன் மகனை பார்த்து கண்டித்துக் கொண்டிருந்தார். தன் தந்தை வருகிறார், இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. அந்த தந்தையும் சொல்லுகிறார், இதுக்கு தாண்டா நான் உன்னை நம்பி எந்த ஒரு வேலையும் கொடுக்கிறது கிடையாது, பொறுப்பற்றவனாய் நீ இருக்கிறாயே, நான் இப்ப எப்படி அவருக்கு கடன் கொடுக்க போகிறேன், என்னுடைய வருமானமே வாய்க்கும் கைக்கும் அடித்துக் கொள்வது போல இருக்கிறது, அதிலும் கஷ்டப்பட்டுத்தான் இந்த பணத்தை கொடுத்து விட்டேன், ஆனால் நீ இப்படி செய்து விட்டாயே, இனிமேல் உன்னை நம்பி ஒரு பொறுப்பையும் நான் கொடுக்க முடியாது போல இருக்கிறதே என்று வருத்தப்பட்டார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இது மனிதர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில நிகழ்வுகள். பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் நாம் கஷ்டப்படுகின்ற பொழுது அந்த பிள்ளை தெரிந்தோ தெரியாமல் ஒரு தவறு செய்திருக்கின்ற போது அதை மன்னிக்க முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல் பிள்ளைகள் மீது கோபத்தை வெளிப்படுத்துகின்ற தந்தையரோ தாயோ உண்டு அன்பிற்குரியவர்களே. ஆனால் இறைவன் வாழ்க்கையில் இது ஒன்று நடப்பது கிடையாது. இறைவன் எல்லாவற்றையும் நேர்மறையாகவே பார்க்கின்றார். மன்னிக்கின்றவராக, தவறுகளை புரிந்து கொள்ளுகின்றவராக, அவர்களை மீண்டும் பொறுப்பை கொடுத்து உயர்த்தி வைக்கின்றவராகத்தான் இறைவன் இருக்கின்றார். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. முதல் வாசகத்தில் பேதுருவுடைய எழுச்சியை நாம் பார்க்கலாம். அவர் கீழே விழுந்து விட்டார். அவரை எழுப்புவதைப் போல இன்றைய வாசகம் அமைப்பதை நாம் பார்க்கலாம். யூத சமுதாயத்திலே ஒரு உச்ச நீதிமன்றம் உண்டு. அதுதான் சென்ஹெட்ரின் என்று சொல்லப்படுகின்ற அந்த தலைமைச் சங்கம். இந்த தலைமைச் சங்கம் ஒரு உச்ச நீதிமன்றம் போல செயல்படுமா? இதில் தலைமை குருவின் பேச்சுக்கு மறுபேச்சே இருக்காது. அவர் சொல்வதுதான் அங்கே சட்டம். அப்பேற்பட்ட தலைமை குருவின் பேச்சையே மீறி செயல்படுகின்றார் பேதுரு. இந்த பேதுருதான் கோழையாக இருந்தார், இந்த பேதுருதான் பயந்து போயிருந்தார், இந்த பேதுருதான் இயேசு எனக்கு தெரியாது என்று 3 முறை மறுதலித்தார். அப்பேற்பட்ட பேதுரு இன்று அந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி போல செயல்படுகின்ற அந்த தலைமை குருவின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசுவதை நாம் பார்க்கலாம். அதற்கு மேலாக அவர்கள் மீது அவர் குற்றம் சாட்டுகிறார். நீங்கள் செய்வது தவறு என்று அந்த தலைமை குருவின் பேச்சையே எதிர்த்து பேசுவதோடு இல்லாமல் நீங்கள் செய்வது குற்றம் என்று சுட்டி காட்டுவதையும் நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அங்கே சொல்லுகின்ற வார்த்தை இதுதான்: மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு கீழ்ப்படிவதே மேல் என்று உறுதியான தைரியமான ஒரு மனநிலையோடு அந்த சங்கத்தின் முன் குரல் கொடுக்கின்றார் பேதுரு. அன்பிற்குரியவர்களே, இதனை கேட்ட தலைமை சங்கத்தார் வெகுண்டெழுகின்றார்கள். அந்த திருத்தூதர்களை பிடித்து நெய்ய புடைக்கின்றார்கள், அடித்து சித்திரவதை செய்கின்றார்கள். நீதிபதிகளுக்கு எதிராக பேசினாலோ நீதிமன்றத்திற்கு எதிராக பேசினாலோ குற்றம், நிந்தனை, அவமதிப்பு என்று கூறுகின்ற அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு எதிராகவே பேசக்கூடிய தைரியம் பெற்றவராக பேதுரு மாறியிருந்தார். அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய செயல்கள் கடவுள் பார்வையில் குற்றம் என்று மிக தெளிவாகவே தைரியமாகவே கூறுகின்றார். ஆம், அதைத்தான் நாம் பார்க்கிறோம். முதல் வாசகத்தில் பேதுருவின் எழுச்சி மிக்க ஒரு செயல்பாடு. இந்த இரண்டாம் வாசகத்திலே பார்க்கிறோம், உயிர்த்த இயேசுவுக்கு மனிதர்கள் மட்டுமல்ல, விண்ணவரும் மன்னவரும் வானதூதர்கள் மற்றும் பல தரப்பட்ட மக்களும் ஆண்டவர் உயிர்த்து எழுந்ததை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றார்கள். அதைத்தான் திருத்தூதர் யோவான் தனது திருவெளிப்பாட்டு நூலிலே அதை எழுதி கூறியிருக்கின்றார். இன்றைய நற்செய்திக்கு வருகின்ற பொழுது நற்செய்தியானது இயேசு மூன்றாம் முறையாக தன் சீடர்களுக்கு தோன்றினார் என்று கூறுகின்றார். அப்படியானால் இன்று நாம் பார்க்க போகின்ற அந்த காட்சியானது மூன்றாவது காட்சி. இதற்கு முன்னால் 2 முறை அவர் காட்சி கொடுத்திருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆண்டவருடைய உயிர்ப்பிற்கு பிறகு சீடர்கள் குழம்பி போயிருக்கின்றார்கள். தலைவன் இல்லாத, தலைமை இல்லாத போது ஒரு கட்சி தடுமாறுமே, அதுபோல இயேசுவின் சீடர்களும் தங்கள் தலைவராம் இயேசு கிறிஸ்து இறந்து போய்விட்டார், அவரை அடக்கம் செய்து விட்டோம் என்ற ஒரு நிலையில் குழம்பி போனவர்களாய் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 2 முறை சீடர்களுக்கு காட்சி கொடுத்திருந்தாலும் அவர்களால் முழுமையாக அதை நம்பினார்களா என்று தெரியவில்லை. எனவேதான் இன்றைய நாள் மூன்றாவது நாள் காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை என்ன என்று பார்க்கின்ற பொழுது ராயப்பர் சொன்ன சொல்லை நாம் இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். பேதுரு சொல்லுகின்றார், நான் மீன் பிடிக்க போகிறேன். இயேசு அழைப்பதற்கு முன்னால் தான் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாரோ அந்த வேலையை மீண்டும் செய்ய போகிறேன் என்று அவர் சொல்லுகின்றார். இவர் இவ்வாறு சொன்ன உடனேயே மற்ற சீடர்கள் கூறுகின்றார்கள், நாங்களும் உன்னோடு மீன் பிடிக்க வருகிறோம். அனைவருமே கிறிஸ்துவின் அழைப்பை மறந்து விட்டார்கள். இயேசு பேதுருவை அழைத்த போது நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவனாக்குவேன் என்று சொல்லி அழைத்தார். மீன் பிடித்தவர் மனிதர்களை பிடிப்பவனாக மாறுகின்றார். இன்று மீண்டுமாய் மனிதர்களை பிடித்து இறை ஆட்சிக்குள் கொண்டு வர முடியாமல் மீண்டும் மீன்களை பிடிக்கப் போகிறேன் என்று கூறுகின்றார். இந்த நிலையில் தான், அதாவது இறை அழைப்பிற்கு எதிரான செயல்களை அவர்கள் செய்கிறோம் என்பதை உணரவில்லை. பேதுருவும் உணரவில்லை, மற்ற சீடர்களும் உணரவில்லை. விளைவு, அன்று இரவு முழுவதும் அவர்கள் வலைகளை விரித்து விரித்து இழுத்து பார்க்கிறார்கள். ஒரு மீன் பிடிக்கவில்லை. வலையில் ஒரு மீன் கூட இல்லை. களைப்போடு தான் இருக்கின்றார்கள், சோர்வோடு இருக்கின்றார்கள், ஏமாற்றத்தோடு இருக்கின்றார்கள். அங்கே அப்போது கரையில் ஒரு உருவம் இருக்கிறது. அந்த உருவம் சொல்லுகிறது, மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா, உங்கள் வலைகளை படகின் வலப்புறம் போடுங்கள் என்று. பேதுரு சொல்லியிருக்கலாம், நான் மீனவன், எனக்கு தெரியும், நீ யாரையா, இரவு முழுவதும் நாங்கள் வலை விரித்து ஒன்றும் கிடைக்கவில்லையே என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று தடுக்கிறது. எனவேதான் அவர் இயேசு என்று தெரியாமல் சொன்ன உடனே வலையை வலப்புறம் வீசுகின்றார். வீசிய உடனே பார்க்கலாம், அங்கே ஏராளமான மீன்கள் கிடைக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற போது அங்கே வலைகள் கிழியும் அளவுக்கு 153 மீன்கள், பெரிய மீன்களும் மற்ற சிறு சிறு மீன்களும் ஏராளமாக மீன்பாடுகள் கிடைப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களால் நம்ப முடியவில்லை. அப்போது யோவான் கூறுவார் பேதுருவிடம், அவர் ஆண்டவர் தான் என்று கூறுகிறார். அவர் ஆண்டவர் தான் என்று கூறிய உடனேயே இடுப்பில் துண்டை கட்டி கொண்டு கடலில் குதித்து, ஒரு 100 மீட்டர் தூரம் தான் இருந்தாலும் கடலில் குதித்து இயேசுவை நோக்கி வருகின்றார். ஒரு தந்தை உள்ளத்தை அங்கே பார்க்கலாம். ஒரு தந்தை தன் பிள்ளைகள் இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு ஒன்றும் கிடைக்கவில்லையே என்ற நிலையில் தன் பிள்ளைகளுக்கு ஒரு அறிவுரை கூறி ஒரு தந்தை தேற்றுவதை போல தேற்றுவதை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது நாம் பார்க்கிறோம், இரவு முழுவதும் களைப்பாயிருக்கின்றார்கள், மீன் கிடைக்கவில்லை. பிறகு இயேசு சொன்ன பிறகு மீன் கிடைக்கின்றது. கரைக்கு வருகிறார்கள். கரைக்கு வருகின்ற பொழுது அவர் தன் தாய் உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றார். இரவு முழுவதும் களைப்பாயிருப்பதால் பசியோடு இருப்பார் என்பதை உணர்ந்தவராய் அங்கே அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். அப்பம் வாங்கி வைத்திருக்கிறார், சில மீன்களை பொரித்து வைத்திருக்கிறார். அவர்களை பார்த்து கூப்பிடுகிறார், உணவருந்த வாருங்கள்.
ஒரு தாய் தன் பிள்ளையுடைய பசி அறிந்து உணவு கொடுப்பதை போல இயேசு அவர்களுக்கு உணவு கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக இயேசு, உயிர்த்த இயேசு தன் சீடருடைய ஆன்மீக பசியை மட்டும் போக்கவில்லை, மாறாக உடல் பசியையும் தீர்த்து வைக்கின்றார். இரண்டாவது, தாங்கள் ஏற்றுக்கொண்ட அழைப்பிலிருந்து அவர்கள் பின்வாங்க கூடாது என்பதிலும் உயிர்த்த இயேசு உறுதியாய் இருக்கிறார் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார் அன்பிற்குரியவர்களே. எனவேதான் உன்னை மனிதனை பிடிப்பவனாக்குவேன் என்று அழைத்த பிறகும் மீனவர்கள் மீன்பிடிக்க போனதால் அதனை உணர வைத்து மீண்டுமாய் அழைக்கப்பட்ட பணியை நோக்கி அதை செய்வதற்காக அழைத்து போகிறார் என்றால் அது மிகையாகாது அன்பிற்குரியவர்களே. பேதுரு தவறு செய்திருந்தாலும் அவரை தேடி வந்து அவரை ஏற்றுக்கொள்வதை இந்த நற்செய்தியின் முதல் பகுதியிலே பார்க்கிறோம். இந்த இரண்டாவது பகுதியில் அப்படி பயந்து பயந்து வாழ்ந்து பேதுருவை தன்னை தெரியாது என்று மறுதளித்தவனை திரு அவையின் தலைவராக உயர்த்தி வைக்கின்றார். உன் பெயர் பாறை என்று சொல்லி உன் மீது திரு அவை கட்டுவேன் என்று சொன்னவர் இன்றைய வாசகத்தின் மூலமாக ஒரு உயர்ந்த பதவியை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. அவர் 3 முறை மறுதளித்தார். அந்த 3 முறைக்கு எதிராக உண்மையான பதில் சொல்ல வேண்டும் என்று 3 முறை உயிர்த்த ஆண்டவர் பேதுருவை பார்த்து கேள்வி எழுப்புகின்றார். என்ன கேள்வி எழுப்புகின்றார்? யோவானின் மகன் சீமோனே, நீ என்னை இவர்களை விட மிகுதியாக அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். பேதுருவின் பதில் என்ன? ஆம் ஆண்டவரே, நான் உன்னை அன்பு செய்கிறேன், இது உமக்கு தெரியுமே என்று கூறுகின்றார். சொன்ன உடனே இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வள, என் ஆட்டுக்குட்டிகளை பாதுகாத்துக்கோ என்று ஒரு பணியை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. இறைவன் பேதுருவை முதன் முதலாக அழைத்த பொழுது இந்த தலைமை பொறுப்பை கொடுப்பதை பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 18 பார்க்கிறோம். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மீது திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளாது என்று இயேசுவே கூறியிருக்கின்றார். அந்த அழைப்பில் இருந்து பின்வாங்காத இறைவன் அவர் தவறுவார், தன்னை மறுதளிப்பார் என்று அறிந்திருந்தும் அவரிடம் அவர் பலவீனத்தை உணர்ந்து இந்த பொறுப்பை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். எவ்வாறு அழைத்தலை பெற்ற யோனா ஓடி ஒளிந்தாலும் தேடி பிடித்து அழைத்து வந்து நினிவே நகருக்கு அனுப்பி வைத்தாரோ, அதுபோல மக்களை பிடிப்பதை விட்டுவிட்டு மீன் பிடிக்க போனவரை மீண்டுமாய் மக்களை அழைக்கும் பணியிலே கொண்டு வந்து சேர்ப்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே. இதுதான் இறை வெளிப்பாடு என்பது. எதற்காக 3 முறை கேட்க வேண்டும்? ஒரு முறை கேட்டால் போதாதா என்ற கேள்வி எழலாம். ஆம், பேதுரு இயேசுவை 3 முறை அவரை தெரியாது என்று மறுதளித்தார். அதற்காக மனம் வருந்தினார். அந்த தவறில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவே இறைவன் இந்த வாய்ப்பினை பயன்படுத்துகின்றார். ஒவ்வொரு முறையும் அவர் கேட்கின்ற போது அவரது மனம் நொறுங்குவதையும் இயேசுவிடம் நெருங்குவதையும் நாம் பார்க்கலாம். அவருடைய மனம் நொறுங்குகிறது, அவருடைய உள்ளம் இயேசுவை நெருங்குகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு முறையும் என் ஆடுகளை பேணி வளர் என்ற பெரிய பொறுப்பினை பேதுருவிடம் கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அன்புக்குரியவர்களே. ஆம், அது மட்டுமல்ல, இப்பணியினை மேற்கொள்வதால் எப்பேற்பட்ட மரணம் ஏற்படும், எப்பேற்பட்ட துன்பங்கள் அவரை அணுகும் என்பதையும் அவர் வெளிப்படையாக கூறுவதை நாம் பார்க்கலாம். இதிலிருந்து பேதுரு ஒருபோதும் பின்வாங்கவில்லை. திருச்சபையை கட்டி எழுப்பி உயர்ந்த இயேசுவிற்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தார். அந்த கிறிஸ்துவுக்காக, அந்த உயிர்த்த கிறிஸ்துவுக்காக தன் உயிரையும் கொடுத்தார் என்பதுதான் வரலாறு அன்புக்குரியவர்களே. அதாவது என் தலைவனாம் இயேசுவை போல நேராக நான் சாகப்பட தகுதியற்றவன், என்னை தலைகீழாக தூக்கி தொங்க வைத்து சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் துணிவோடு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தார் என்பதைத்தான் இது நமக்கு வெளிப்படுத்துகின்றது அன்பிற்குரியவர்களே. எனவே பேதுரு தனது பலவீனத்தை கண்டு, அல்லது பேதுருவின் பலவீனத்தை கண்டு இயேசு அவரை விட்டுவிடவில்லை. அவரின் தவறை உணர வைத்து அழைத்தலில் நிலை நிற்க வைத்து மிகச் சிறந்த தலைவராக அவரை உயர்த்தி வைத்தார். அவருடைய தலைமையின் வாரிசுகளாகத்தான் வழி வழியாக திருத்தந்தையர்கள் இந்த திரு அவையை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த வாசகர்கள் கொடுக்கின்ற செய்தி என்ன? முதலாவது, நாமும் மனிதர்கள் தான், பலவீனம் உள்ளவர்கள் தான், பயத்தில் பின்வாங்கக்கூடியவர்கள். ஆனால் இயேசு மீண்டும் நம்மை தேடி வரும்போது அவரை கண்டுகொள்ளும் மனநிலையில் நாம் இருக்கிறோமா? பேதுரு கண்டுகொள்ளவில்லை, யோவான் கண்டுகொண்டார். அவர் சொன்ன பிறகுதான் பேதுரு போய் துதித்து வருகின்றார். அப்படியானால் நாம் இயேசுவை கண்டுகொள்ளக்கூடிய எந்த ரூபத்தில் வந்தாலும் கண்டுகொள்ளக்கூடிய மனநிலையில் நாம் இருக்கிறோமா? இரண்டாவது, நம்மை அழைத்த கடவுள் நமக்கென கொடுத்திருக்கின்ற பணியை நாம் மட்டும்தான் செய்ய வேண்டும். நம்மால் மட்டும்தான் செய்ய முடியும். ஒவ்வொருவருக்கும் ஒரு பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப குறிப்பிட்ட பணியை பெற்றுக்கொண்ட நாம் அந்த பணியை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஓடி ஒழிய முடியாது. எங்கே ஓடி ஒழிந்தாலும் இறைவன் நம்மை மீட்டுக் கொண்டு அதே பணியை செய்ய வைப்பார் என்பதை உணர வேண்டும். மூன்றாவதாக, உயிர்த்த இயேசு நம்முடைய வெற்றியிலும் தோல்வியிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் இருக்கின்றார் என்பதை உணர வேண்டும். அதைத்தான் பேதுரு வாழ்க்கையில் நமக்கு காட்டுகின்றார். நான்காவதாக, உயிர்த்த ஆண்டவர் வாழ்வு தரும் ஆவியை கொடுத்திருக்கின்றார். அவர் நம்மை நேரிய வழியில் நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு நமது அழைத்தலில் நிலைத்து நிற்க வேண்டும். அன்புக்குரியவர்களே.
எனவே இப்பேற்பட்ட உயர்ந்த இறைவன் திருப்பலியின் மூலமாக நமக்கு காட்சி கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பை நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். கொடுக்கப்பட்ட பணியிலிருந்து பின் வாங்காதே என்ற அழைப்பை நமக்கும் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய அழைப்பை பெற்றுக்கொண்ட நாம் அவருக்கு சான்று பகர்கின்ற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ்வோம். அவர் கொடுத்த பணியினை எவ்வளவு துன்பத்திற்கு மத்தியிலும் நிறைவேற்றுவோம். கிறிஸ்துவை மறுதலியாத கிறிஸ்துவர்களாக வாழ வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இப்போது நடந்த தாக்குதலில் கூட, பெஹல்காம் காஷ்மீரின் தாக்குதலில் கூட ஒரு கிறிஸ்தவரை அவர்கள் பிடித்து கல்மா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய நம்பிக்கையை நீ வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த சகோதரன், நான் ஒரு கிறிஸ்தவன், அதை செய்ய மாட்டேன் என்று சொல்லி கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்திருக்கிறார். அதன் விளைவாக அவர் உடனடியாக துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அன்பிற்குரியவர்கள், அதுதான் கிறிஸ்துவுக்கான சான்று வாழ்க்கை. ஒரு சாதாரண கிறிஸ்தவன் கிறிஸ்துவை மறுதலிக்காமல், அவர்கள் சொன்ன கல்மாவை சொல்லாமல் தனது நம்பிக்கையில் உறுதியாயிருந்தாரே, அப்பேற்பட்ட உறுதியான வாழ்க்கை வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். எனவே நாமும் அந்த சகோதரனை போல துணிவோடு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம். அந்த கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்து இந்த திரு அவையை வழிநடத்துவோம். நாமும் இறைவனுக்கு சான்று பகரும் பிள்ளைகளாக வாழ தேவையான வரத்தை இறைவன் தர தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென். God bless you.